ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய உண்மையான படகிற்கு புயல் ஏன் அடிக்குதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா இச்சமயம் செயற்கையானவர்கள் நிறைய தோன்றி இருக்கிறாங்க. சிலர் தன்னையே பகவான்னு சொல்லிக்கிறாங்க, சிலர் ரித்தி சித்திலாம் காண்பிக்கிறாங்க. அதனால் மனிதர்கள் உண்மையை பகுத்தாராய முடியாமல் இருக்கிறாங்க. உண்மையான படகை அசைப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் நம்முடைய உண்மையான படகு ஒரு பொழுதும் மூழ்காதுங்கிறாங்க பாபா. அது நமக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இன்று யார் தடைகளை ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் இங்கேதான் சத்கதிக்கான வழி கிடைக்குதுன்னு நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க. அனைவருக்கும் இந்த ஒரு கடை தான் இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நம்முடைய பேட்டரியை சார்ஜ் செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். பாபா சொல்கிறாங்க, எமர்ஜென்சி லைட்டு வந்திருக்குது, இது பேட்ரி மூலமாக தான் எரியுது, பிறகு இதை சார்ஜ் செய்கிறாங்க. பாபா எல்லோரையும் விட பெரிய சக்தி வாய்ந்தவர். எவ்வளவு ஆத்மாக்கள் இருக்கிறாங்க, அனைவரையும் இந்த சக்தியினால் நிரப்பணும். பாபா சர்வ சக்திவானா இருக்கிறாரு. ஆத்மாக்களாகிய நாம் அவருடன் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் பேட்டரி எப்படி சார்ஜ் ஆகும்? முழு கல்பமும் சார்ஜ் குறைந்து கொண்டே போகுது. இப்போது மீண்டும் பேட்டரியை சார்ஜ் செய்ய வேண்டியதா இருக்குது. நம்முடைய பேட்டரியின் சார்ஜ் குறைந்து விட்டது, இப்போது மீண்டும் சார்ஜ் செய்ய வேண்டும் என குழந்தைங்க புரிந்து கொள்கிறாங்க. என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள் என பாபாவும் சொல்கிறாரு. இது மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. என்னுடன் புத்தியை இணைத்தால் உங்களுடைய ஆத்மாவில் சக்தி நிறைந்து தூய்மையாக ஆகிவிடும் என பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, புதிதாக வருபவர்களிடம் பிரம்மா மற்றும் தந்தையின் அறிமுகத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் படை வீரர்களாக இருக்கிறீங்க. உங்களுடைய பெயர் பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள். யார் உள்ளே வந்தாலும் முதலில் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், யாரிடம் வந்திருக்கிறீர்கள் என கேளுங்க. நாங்கள் பிகேவிடம் வந்திருக்கிறோம்னு சொல்லுவாங்க. சரி, பிரம்மகுமார் பிரஜாபிதா பிரம்மாவின் பெயர் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? ஆம், நீங்கள் கூட பிரஜாபிதாவின் குழந்தைகள்தான். நாம் அனைவரும் குழந்தைகளா ஆகிவிட்டோம் இல்லையா? உங்களுடைய தந்தை இருக்கிறார், உங்களுக்கு அவரை பற்றி தெரியவில்லை. பிரம்மாவும் நிச்சயம் யாருக்காவது குழந்தையாக இருப்பார் இல்லையா? அவருடைய தந்தையின் உடல் பார்ப்பதற்கு தெரிவதில்லை. பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இந்த மூவருக்கும் மேலே சிவபாபா இருக்கின்றார். மூவரையும் படைக்கக்கூடியவர் திரிமூர்த்தி சிவன் என்று சொல்லப்படுது. மேலே ஒரு சிவபாபா, பிறகு மூவர் இருக்கிறார்கள். வம்சம் இருக்கின்றது இல்லையா?
பிரம்மாவின் தந்தை நிச்சயம் பகவானதாக பகவானாக தான் இருப்பார். அவர் ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறார் என பாபா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி புதிதாக வருபவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று பாபா சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த மரம் எப்படி காய்ந்துவிடும் என்றும் யுத்த மைதானத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களாகிய நாம் எவ்வாறு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, மரத்திற்கு கூட ஆயுள் இருக்குது, பிறகு காய்ந்து போகுது. இங்கே கூட அனைத்து மனிதர்களும் காய்ந்து போனவர்கள் போல ஆயிட்டாங்க. அனைவருமே ஒருவருக்கொருவர் துக்கம் அளித்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போது அனைவரின் உடலும் அழிந்து போகும். மீதமுள்ள ஆத்மாக்கள் சென்று விடுவார்கள். இந்த ஞானத்தை பாபாவை தவிர வேறு யாருமே அளிக்க முடியாது. பாபா தான் உலகத்தின் ராஜ்ய பதவியை கொடுக்கின்றார். அவரை எவ்வளவு நினைக்க வேண்டும்? நினைவில் இல்லாததால் மாயை அடித்து விடுகின்றது. எல்லாவற்றையும் விட கடுமையான அடி விகாரத்தினுடையதாக இருக்குது. யுத்த மைதானத்தில் பிராமணர்களாகிய நீங்க இருக்கிறீங்க. எனவே உங்களுக்கு தான் புயல்கள் வரும். ஆனால் எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. விகர்மம் செய்தீர்கள் என்றால் தோல்வி அடைந்து விடுவீர்கள் என்று பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு, அடம் பிடிக்கும் குழந்தைகளை எப்படி யுக்தியுடன் நடத்த வேண்டும் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, குழந்தைங்க தொல்லைப்படுத்தினார்கள் என்றால் கோபம் வந்துடுது. குழந்தைங்க நன்கு வளர்க்கவில்லை என்றால் கெட்டு போய்விடுவாங்க. அதனால் இதை செய்ய வேண்டி இருக்குது என்பதை பாபாவிடம் கேட்குறாங்க. அடிக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கிறாங்க பாபா. கிருஷ்ணரை உரலில் கட்டி போட்டனர்னு காண்பிக்கிறாங்க இல்லையா? கயிற்றுனால கட்டுங்கள், உணவளிக்காதீர்கள். அழுதழுது கடைசியில் இப்படி செய்ய மாட்டோம் என சொல்லுவாங்க. குழந்தை என்பதனால மீண்டும் செய்வாங்க. புத்தி சொல்லி தரணும். பாபா கூட குழந்தைங்களுக்கு, குழந்தைங்களே ஒரு பொழுதும் விகாரத்தில் ஈடுபடாதீர்கள், குலத்தை கலங்கப்படுத்தாதீர்கள்னு சொல்லித்தர்றாரு. லௌகிகத்தில் கூட சில குழந்தைகள் கெட்டவர்களாக இருந்தால் முகத்தில் ஏன் கரியை பூசுகின்றாய், குலத்தை கலங்கப்படுத்துகிறாய் என தாய் தந்தையர்கள் சொல்லுவார்கள் இல்லையா? தோல்வி வெற்றி, வெற்றி தோல்வி அடைந்து கடைசியில் வெற்றி கிடைத்துவிடும் என பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்த பழைய உலகம் இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்றும் அந்த புது உலகம் எப்படி செல்வத்தால் நிரம்பி இருக்கின்றது என்றும் பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போது இது பழைய உலகமாக இருக்குது. அனைத்து பொருட்களிலும் சக்தி போய்விட்டது. தங்கம் கூட சுரங்கத்தில் கிடைக்கிறதே இல்லை. சொர்க்கத்தில் தங்க மாளிகையை உருவாக்குறாங்க. இப்போதோ அரசாங்கம் தொல்லைப்படுத்துது. ஏன்னா கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அங்கேயோ அளவற்ற செல்வம் இருக்குது.
சுவர்களில் கூட வைர வைடூரியங்களைலாம் பதிக்கிறாங்க. வைரங்கள் பதிக்க ஆர்வம் இருக்குது. அங்கே பணத்திற்கு எந்த குறையுமே இல்லை. குபேரனின் பொக்கிஷம் இருக்குது. அலாவுதீனின் ஒரு விளையாட்டை காண்பிக்கிறார்கள். விளக்கை தேய்க்கிறதுனால மாளிகை வருதுன்னு. இங்கே கூட தெய்வீக திருஷ்டி கிடைக்கிறதுனால சொர்க்கத்துக்கு செல்றாங்க. அங்கே இளவரசன் இளவரசிகளிடம் புல்லாங்குழல் போன்ற அனைத்து பொருட்களும் வைரங்களால் செய்யப்பட்டு இருக்கும். இங்கேயோ இது போன்ற பொருட்களை அணிந்து கொண்டு அமர்ந்தால் கொள்ளையடித்து கொண்டு சென்று விடுவார்கள். இல்லை கொலை செய்துவிட்டு கூட எடுத்து சென்று விடுவார்கள். அங்கே இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்காதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி சாந்தி.